தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
கடந்த எங்களது பள்ளி எங்கும் ஆலமரம் போல் தலைச்சு வில்லடிச்சு பாட வந்தோம்.
ஆண்டுகள் பல கடந்த எங்களது பள்ளி எங்கும் ஆலமரம் போல் தலைச்சு வில்லடிச்சு பாட வந்தோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
எடுத்த உடனே சந்தேகமா? இன்னும் தொடங்கவே இல்லையே.
தொடக்கமே சந்தேகம் தான்.
எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து வைக்க தான் இந்த பாடல். சொல்லு, உனக்கு என்ன சந்தேகம்?
எப்ப பாரு தொடங்கும் போது கலைமகளேன்னு சொல்றீங்க, அது ஏன்க்கா?
சரியான சந்தேகம். இப்போ நமக்கு கலையை கத்துத்தர ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி நிறுவனத்தை தொடங்கி 6 வருடம் ஆகுது. இங்க வந்து கலைமகளை கூப்பிடலனா நல்லாவா இருக்கும்? ஆண்டு விழாவுக்கு வந்து கருத்து சொல்லாம போனா நல்லாவா இருக்கும்? நம்ம நாட்டு நடப்ப ஆராயலாமா?
ஆராய்ஞ்சு பார்த்துடுவோம்.
ஆனா கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடவா?
எப்ப பார்த்து திங்கிறதுலே இரு. இப்ப சாப்பாட்டு பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருக்கு.
விட்டா நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துருவேன். சாப்பாட்டுல எனக்கா பிரச்சனை?
மழை இல்ல, விவசாயம் இல்ல, விவசாயிகளுக்கு வாழ்க்கை இல்ல. அப்ப எப்படி நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும்?
மழை பெய்யாம இருக்கிறதுக்கு நம்ம என்னக்கா பண்றது?
நம்ம என்ன பண்ண முடியுமா? நம்ம பண்ற சில சில விஷயத்தினால்தான் மழையே பெய்ய மாட்டேங்குது.
நம்ம என்னக்கா பண்றோம்? வில்லு பாட்டு தானக்கா.
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் கொடிய மரம் ரொம்ப இருக்கு.
ஆலமரம் வேலமரம் ரோட்டோரத்திலே, வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
நல்ல மழை பெய்ய இப்போ மரம்தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தின் புகையிலும் சுற்றுச்சூழல் கெட்டதே. வானமழை பெய்ய இப்போ சிக்கலாச்சே. மரங்களை வெட்டுறது இப்பொழுதே விட்டிடு.
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேலமரம் ரோட்டோரத்திலே, வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.